அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். மூமின்களை பொறுத்தவரை இந்த உலகம் ஒரு சிறைச்சாலையாக இருக்கின்றது. அது 100% உண்மையான ஒரு விஷயம். இந்த உலகம் கண்டிப்பாக சிறைச்சாலையாக தான் இருக்கும். எல்லாமே ஒன்று சேர்ந்து கிடைக்கவே கிடைக்காது. ஏதாவது ஒரு குறை நிறை எல்லாமே இருக்கும். ரெண்டுமே கலந்து இருக்கும். இன்பம் துன்பம் ரெண்டுமே கலந்து இருக்கும். யாருக்குமே துன்பத்தை மட்டும் அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்க மாட்டான். கண்டிப்பாக இன்பமும் வரும். அதனால தான் குரான்ல பல இடங்கள்ல என்ன சொல்றான், நிச்சயமாக துன்பத்துடன் லேசி இருக்கின்றது, இன்பம் துன்பம் ரெண்டுமே கலந்து வரும், பொறுமையா இருங்க. இப்படிதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அறிவுரை சொல்றான். அதனால எல்லாருக்கும் தொடர்ந்து துன்பமும் இருக்காது, அதே போல எல்லாருக்கும் தொடர்ந்து சந்தோஷமும் இருக்காது. சந்தோஷம் தொடர்ந்து வந்தா பயப்படணும். நம்ம சொல்ல போனா ரொம்ப சந்தோஷப்படும் போது, நம்ம வாழ்க்கையில எல்லாம் நல்லதா வந்துகிட்டே இருக்கும்போது அந்த நேரத்துல நமக்கு பயம் வரணும். அப்படி நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து நல்லது நடக்கும் போதும் ரொம்ப சந்தோஷத்தோட நம்ம இருக்கும் போதும் அந்த அல்லாஹ்வின் மீது நம்ம பயப்படுறோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்துலயும் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறோம். அப்போ அந்த சந்தோஷம் நமக்கு நிலைக்கும். ரொம்ப பெரிய ஒரு விஷயமா ஃபெயிலியரா போய் விழுந்துராது. அந்த நிரந்தர சந்தோஷம் கிடைக்காம பண்ணிட மாட்டான்ல, கண்டிப்பா அந்த சந்தோஷம் நிரந்தரத்தை கொடுத்துருவான். நடுவில் நடுவில் கொஞ்சம் கஷ்டம் கொடுத்தாலும் சந்தோஷத்தை நிரந்தரமா ஆக்கிடுவான். ஆனா நம்மளுக்கு நல்லது நடக்குது, நம்ம சந்தோஷமா இருக்கோம்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை மறந்துட்டோம்னு நினைச்சுக்கிங்க, இருக்கிறதையும் அல்லாஹ் பறிச்சிடுவான். அதனால எப்பவுமே சரி, இன்பமும் சரி துன்பத்திலையும் சரி, ரெண்டுத்துலயும் சரிசமமா இருக்கணும். ரெண்டு நேரத்திலையும் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூற வேண்டும். இப்படி நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சூழ்நிலை, ஒரு ஒரு சோதனைகள் வரும். இப்படி எல்லா சோதனைகளிலிருந்தும் மீண்டு வந்தவங்க இருக்காங்க. இந்த ஒரு துவாவை நான் கேட்ட அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையை மிக அழகாக மாத்திட்டான், என் கஷ்டம் தீர்ந்துச்சு, என் கடன் தீர்ந்துச்சு சொல்லிட்டு நிறைய பேர் அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பீங்க. துவாவிற்கு சொல்லிட்டு கண்டிப்பா ஒரு பெரிய சிறப்பு இருக்கு. அல்லாஹ் நமக்கு தந்த அருட்கொடைகளில் ஒன்று துவா. நாம கேட்குற துவாவால நிச்சயமா நம்ம வாழ்க்கை மிக அழகாக மாறும், நம்முடைய தலையெழுத்து அழகாக மாறும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. திரும்பி திரும்பி அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நிச்சயம் நல்ல முறையில மாறும் நம்ம வாழ்க்கை. இப்போ இதனாலதான் நம்ம என்ன பண்றோம், மற்றவங்க கிட்ட துவா செய்ய சொல்றோம். எனக்காக துவா செய்யுங்கன்னு எதுக்கு சொல்றோம்? அந்த துவாவில் இருக்கிற அந்த பவர், அந்த சக்தியை தெரிஞ்சுக்கிட்டு தானே மற்றவங்க கிட்ட நம்ம துவா செய்ய சொல்றோம். இப்படி நமக்காக ஒரு 2 பேர் துவா செய்வாங்க. இது மனுஷங்க அப்படி சொல்ல முடியாது, ஒரு 2 இடம் சொல்லலாம். ஒரு 2 இடம் நமக்காக துவா செய்யும். அது வேற ஒண்ணுமே இல்லை, சொர்க்கம். சொர்க்கம் நரகம். இப்போ சொர்க்கம் நமக்காக துவா செய்யுதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். சொர்க்கம் போய் நமக்காக துவா செய்யுமா அப்படி சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். நாம செய்கிற ஒரு சின்ன ஒரு விஷயம், நாம கேட்குற ஒரு சின்ன துவாவால ஸ்வர்க்கம் நமக்காக துவா செய்யும். பொதுவாக நம்ம துவா கேட்கும்போது இந்த உலக வாழ்க்கைக்காக மட்டும் கேட்கக்கூடாது, மறுமைக்காகவும் கேட்கணும். நீங்கள் ஒருவேளை இந்த உலக வாழ்க்கைக்காக மட்டுமே நீங்கள் துவா செஞ்சுட்டே இருக்கும்போது நிச்சயமாக அல்லாஹ் தருவான், நீங்கள் கேட்டது எல்லாத்தையும் தந்துடுவான். ஆனால் இந்த உலக வாழ்க்கையோடு அது நின்றுடும், மறுமைக்கு ஒன்றுமே வராது. நாம் எதற்காக இந்த உலக வாழ்க்கையில் இருக்கிறோம், எதற்காக படைக்கப்பட்டோம்? மறுமைக்காக தான் நாம் படைக்கப்பட்டிருக்கோம். அதனால மறுமை தான் நிரந்தரம். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, எப்போ துவா செஞ்சாலும் மறுமைக்காகவும் சேர்த்து கேளுங்க, உலகத்துக்காக மட்டும் கேட்காதீங்க, ரெண்டுத்துக்கும் சேர்த்து கேளுங்க அப்படிதான் நபி அவர்கள் கூறியிருக்கிறாங்க. முக்கியமாக நம்ம இங்கே வாழ்கிற லட்சியமே எதுக்காக? சொர்க்கத்தை அடையணும், இந்த சொர்க்கம் நமக்கு கிடைக்கணும், மறுமையில நம்ம அந்தஸ்து உள்ளவர்களாக இருக்கணும். இந்த ஒரு லட்சியத்துக்காக தான் இங்கே வாழ்கிறோம். அதனால தான் ஹலால் ஹராம் சொல்லிட்டு பேணி நடக்கிறோம். நம்மளுக்கு பிடிச்ச பல விஷயங்கள் இருக்கும், ஆனால் இது மார்க்கத்தில் கூடாது அப்படின்றதுக்காக அந்த ஒரு விஷயத்தை தியாகம் பண்ணிடுவோம். இது எல்லாமே எதற்காக? சொர்க்கம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக. அந்த சொர்க்கம் நமக்காக துவா செய்யும், நமக்காக அல்லாஹ்விடம் போராடும், நமக்காக அல்லாஹ்விடம் பரிந்துரை செய்யும். என்னன்னு சொல்லிட்டு, யா அல்லாஹ் இந்த நபருக்கு சொர்க்கத்தை கொடுத்துரு, சொர்க்கத்துல இடம் கொடுத்துரு சொல்லிட்டு நமக்காக நம்முடைய பெயர் சொல்லி அல்லாஹ்விடம் சொர்க்கம் துவா செய்யும். இது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த விஷயம் எப்போ நடக்கும்னா, நாம ஒரு துவா கேட்கணும். என்ன துவா கேட்கணும்? யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடு சொல்லிட்டு 3 முறை துவா செய்யணும். 3 முறை நாம கேட்டுட்டா நமக்காக சொர்க்கம் துவா செய்யும். யா அல்லாஹ் இந்த நபருக்கு நீ சொர்க்கத்தை கொடுத்துரு சொல்லிட்டு. இது எவ்வளோ பெரிய விஷயம். சொர்க்கம் அல்லாஹ்விடம் துவா செய்து நமக்காக, நமக்கு சொர்க்கம் வேணும். இந்த உலக வாழ்க்கையை எதுக்காக நம்ம வாழ்கிறோம்? சொர்க்கம் வேண்டி தானே வாழ்கிறோம், நரகம் வேண்டாம் சொல்லி இதுக்காக தானே இவ்வளோ பாடுபடுறோம். சஹாபாக்கள்லாம் எதற்காக அவங்க உயிரையே தியாகம் செய்கிற அளவுக்கு இருந்தாங்க? சொர்க்கம் கிடைக்கும் சொல்லிட்டு தான். அப்படிப்பட்ட ஒரு சொர்க்கம் ஒரு சின்ன ஒரு துவா, நாம சொல்கிற மூணே மூணு வார்த்தை, இந்த 3 வார்த்தையால நமக்கு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக இந்த சான்ஸை நம்ம விடவே கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பல வழிகளை இங்கே சொல்லியிருக்கிறான், பல வழிகளை காட்டியிருக்கிறான். ஈஸியாக இருக்குது எல்லாமே. ஆனால் இது எல்லாத்தையும் விட்டுட்டு மறுமையில ஒன்றுமே இல்லாமல் நம்ம போய் நிற்கக்கூடாது. அதனால தான் மறுமையில அல்லாஹ் இந்த கேள்வியை நம்ம கிட்ட கேட்பான். நான் உனக்கு இதை மாதிரிலாம் சொன்னனே, நபிமார்கள் இவங்களாம் சொல்லலையா, உனக்கு யாருமே வரலையா, எடுத்து சொல்ல யாருமே இல்லையா, எப்படி நீ இப்படி வந்து நிற்கிறேன்னு அல்லாஹ் கேட்பான். இப்போ உங்களுக்கு தெரியுது இந்த விஷயம் ஒரு ஈஸியான ஒரு விஷயம். தெரிஞ்ச இந்த விஷயத்த தயவு செய்து விட்டுறாதீங்க. உங்களோட ஒவ்வொரு வேளை தொழுகையிலும் கேளுங்க, எனக்கு சொர்க்கத்தை கொடு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் கேளுங்க, மனசார கேளுங்க. இதை நீங்கள் தமிழிலே கூட கேட்கலாம், இருந்தும் இதுக்கு சொல்லிட்டு அரபிலையும் துவா இருக்கு, அரபிலையும் நீங்கள் கேட்கலாம். 3 முறை ஒதுக்கிங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ் அலூக்கல் ஜன்னஹ், அல்லாஹும்ம இன்னி அஸ் அலூக்கல் ஜன்னஹ்.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னஹ், யா அல்லாஹ் உன்னிடம் நான் ஸ்வர்க்கம் கேட்கின்றேன். இந்த துவாவை நீங்கள் இப்படி அரபிலையும் ஓதிக்கலாம், அப்படி இல்லைன்னா தமிழில் நார்மலாக நீங்கள் ஓதிக்கலாம். யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடு, அப்படி இல்லைன்னா யா அல்லாஹ் சொர்க்கத்தில் எனக்கு ஒரு இடம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு துவா செய்யுங்க. 3 முறை கேட்டுக்குங்க. 3 முறை சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக சொர்க்கம் உங்களுக்காக அல்லாஹ் கிட்ட துவா செய்யும். அதே போல் நரகமும் நமக்காக துவா செய்யும். எப்படின்ட்டு நரகத்தை விட்டு நாம் பாதுகாப்பு கேட்கணும். 3 முறை அல்லாஹ்விடம் நரகத்தை விட்டு பாதுகாப்பு கேட்டுட்டா நரகம் யா அல்லாஹ் இந்த மனிதரை நரகத்துக்குள்ளே நுழைச்சிடாத, இந்த இடத்துக்கு வந்துடாம அவனை பார்த்துக்கோ சொல்லிட்டு நரகம் துவா செய்யும். கடுமையான நரகம், கடுமையான நெருப்புகளால் சூழப்பட்ட அந்த நரகம் நமக்காக துவா செய்யும். இதையும் நீங்கள் தமிழில் கேட்கலாம். யா அல்லாஹ் நரக நெருப்பின் தீமையிலிருந்து என்னை காப்பாற்று, நரக நெருப்பை விட்டு என்னை காப்பாற்று மறுமை நாளில் சொல்லிட்டு 3 முறை கேட்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் அரபிலையும் ஓதி கேட்கலாம். அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜீர்னி மினன்னார். யா அல்லாஹ் நரக நெருப்பின் தீமையிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு கேட்கின்றேன். இந்த மாதிரி நீங்கள் 3 முறை சொல்லிக்கலாம். தமிழில் கேட்குறதும் அரபியில் கேட்குறதும் உங்களுடைய விருப்பம். அரபி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இதை மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு நீங்கள் துவா செய்வீங்க பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு துவாலையும் இதை நீங்கள் அவசியம் கேளுங்க. 3 முறை கேளுங்க, அவசியம் கண்டிப்பாக கேளுங்க. மறதி வரும். ஏன்னா ஷைத்தான் அவ்வளோ சீக்கிரம் ஞாபகப்படுத்த விட மாட்டான். ஏன்னா ஷைத்தானோட குறிக்கோளே என்னது? நரகத்துக்கு ஆளை சேர்க்கணும். அப்படிப்பட்ட ஷைத்தான் இவ்வளோ சுலபமாக நம்ம கேட்க விட்டுருவானா? ஆனால் நாம் கேட்கணும். நியத்து வச்சுக்கிங்க. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு நான் இதை மாதிரி கேட்கணும், இந்த மாதிரி துவா கேட்கணும் சொல்லிட்டு நியத்து வச்சுக்கிங்க. நியத்து வச்சு அவசியம் இனிமேல் ஒவ்வொரு துவாவிலையும் இந்த ஒரு துவாவை சேர்த்துக்குங்க. 3 3 முறை ஓதிக்கிங்க. உங்களுக்காக ஸ்வர்க்கம் நரகம் ரெண்டுமே அல்லாஹ்விடம் துவா செய்யும். இந்த துவாவை டெய்லியும் நீங்கள் கேட்டுட்டீங்களா நினச்சிக்கோங்க, நீங்கள் தான் வெற்றியாளர். கண்டிப்பாக நீங்கள் பாக்கியசாலிகள், அதிர்ஷ்டசாலிகள், என்ன வேணாலும் நினச்சிக்கலாம், அது நீங்கள் தான். யார் இந்த துவாவை கேட்குறீங்களோ அவங்க தான் உண்மையான வெற்றியாளர். இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டுத்துலேயும் வெற்றி பெற்றவர்கள் இவர்கள் தான். இந்த துவாவை டெய்லியும் கேட்குறவங்க அவசியம் ஓதிக்கிங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டிலும் வெற்றி பெற்றவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.